மருத்துவர் விஜய் ஜானகிராமன் அவர்களை அழைக்கிறோம். மருத்துவர் விஜய் ஜானகிராமன் அமெரிக்காவின் புகழ்பெற்ற பிட்ஸ்பர்க் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் ஆல்டூனா மருத்துவமனையில் இதய மருத்துவ இயக்குநராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவ பட்டம் பெற்ற அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அமெரிக்கா குடிபெயர்ந்து பிலடெல்பியாவின் டெம்பிள் பல்கலைக்கழகத்தில் கார்டியாலஜியில் மேல் படிப்பு மேற்கொண்டார். மேற்கத்திய பல்கலைக்கழகங்களில் தமிழியல் ஆராய்ச்சியை முன்னெடுக்க ஒத்த பார்வையுடைய தன்னார்வலர்களுடன் இணைந்து அவர் தமிழ் சேர் என்ற வணிக நோக்கற்ற தொண்டமைப்பை நிறுவினார். ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் தமிழ் இருக்கையை உருவாக்குவதற்கு தொடக்க நிதியாக ஐந்து லட்சம் அமெரிக்க டாலர்களை நன்கொடை வழங்கினார். உலக தமிழர்களின் பங்களிப்புடன் அது வெற்றியடைந்து இன்று அதிகாரப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ளது. மேலும் தமிழ் இருக்கை அமைப்பு கனடா நாட்டின் தமிழர் அமைப்புடன் இணைந்து டொரண்டோ பல்கலைக்கழகத்திலும் நிரந்தர தமிழாராய்ச்சி துறையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஜெர்மனி கோலோன் பல்கலைக்கழகத்திலும் கலிபோர்னியா பெர்கிலி பல்கலைக்கழகத்திலும் தமிழ் பயிற்றுவித்தலை உறுதி செய்துள்ளது. தமிழின் பழமையான திருமூலர் யோக மூச்சு பயிற்சியை மருத்துவ அறிவியல் ஆராய்ச்சிக்கு உட்படுத்த தென் கரோலினா மருத்துவ பல்கலைக்கழகத்தில் திருமூலர் ஒருங்கிணைந்த மருத்துவ இருக்கையை ஏற்படுத்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு இப்பொழுது நிதி திரட்டி வருகிறது. இவருடைய சாதனைகளை பெருமைப்படுத்தி தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தலை சிறந்த அயலகத் தமிழர் விருதை வழங்கியது. மருத்துவர் விஜய் ஜானகிராமன் அவர்களை எம்.கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு புனைவுக்கான விளக்கு விருதினை வழங்கி கௌரவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
திருப்பூரில் பிறந்தவர். முதுகலை பட்டம் பெற்று காப்பீட்டுத் துறையில் பணிபுரிகிறார் பணிபுரிகிறார். நீண்ட காலம் கோவையில் பணிபுரிந்த பிறகு பணி உயர்வின் காரணமாக தற்சமயம் விசாகப்பட்டினத்தில் பணிபுரிந்து வருகிறார். ஆனால் இந்த வரைவுக்கு பிறகு திரும்பவும் கோவை வந்துவிட்டார், அது எனக்கு தெரியும். கவிதை, சிறுகதை, நாவல், கட்டுரை, மொழிபெயர்ப்பு என எல்லா தளங்களிலும் இயங்கி வருகிறார். சொல் புதிது இதழின் ஆசிரியராக பொறுப்பு வகித்தார். ஐந்து நாவல்கள், எட்டு கதை தொகுப்புகள், நாலு கட்டுரை தொகுதிகள், ஒன்பது மொழிபெயர்ப்பு நூல்கள், ஒரு கவிதை தொகுப்பு என பல நூல்கள் வெளிவந்துள்ளன. ஆங்கிலத்தில் ஆங்கிலத்திலிருந்தும் இந்தி மொழியிலிருந்தும் பத்துக்கும் மேற்பட்ட நூல்களை மொழிபெயர்த்துள்ளார். கதா தேசிய விருது, சிறந்த மொழிபெயர்ப்பாளருக்கான தமிழக அரசு விருது, ஸ்பேரோ விருது போன்ற விருதுகளை பெற்றிருக்கின்றார். அண்மையிலே எனக்கு அவருடைய அம்மன் நெசவு நூலை வாசிக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. எனக்கு அந்த சிறு இருநூறு புத்தக இருநூறு பக்கங்கள் உள்ள புத்தகம்தான். ஆனால் எனக்கு அதை வாசித்து முடிக்க ஒரு வாரம் ஆகியது.
அது தொடர்ந்து வாசித்து கூட ஒரு வாரம் ஆகியது. ஏனென்றால் நான் சிறுவனாக இருந்த பொழுது இருக்கின்ற நான் பார்த்த நிகழ்ச்சிகள் அத்தனையும் பதிவு செய்திருக்கிறார். எங்கள் சிற்றூரிலே நெசவாளர்கள் மூன்றில் ஒரு பகுதி இருக்கின்றனர். அந்த நெசவாளர்களோடு நான் பல தொடர்புகளில் இருந்திருக்கின்றேன். அவர்களுடைய பிள்ளைகளோடு நான் பழகியிருக்கின்றேன். அவர்களுடைய கலைச்சொற்கள் அனைத்தும் எனக்கு தெரியும். அந்த நெசவு சம்பந்தப்பட்ட க கலைச்சொற்கள் அத்தனையும் தெரியும். ஆகவே நான் ஒவ்வொரு பத்தி படிக்கும் பொழுதும் என்னுடைய நினைவு பழைய காலத்துக்கு சென்றுவிடும். அப்படி நீண்ட நேரம் அதை எடுத்தது. ஆனால் நான் மிகவும் அனுபவித்து அதை வாசிக்க முடிந்தது. அவருக்கு இந்த விருது கிடைப்பதில் எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி.
அடுத்து எழுத்தாளர் எம்.கோபாலகிருஷ்ணன் அவர்களை ஏற்புரை அளிக்க அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த மதிய உணவுக்கு பிறகான இந்த நன்றியுரை மட்டுமா இந்த நிறைவு ஏற்புரைக்கான செஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமானது தான். இருந்தாலும் ரொம்ப சுவாரஸ்யமான அரங்கை மாற்றிட்டார். அதனால் என்னுடைய வேலை வந்து கொஞ்சம் சுய சுலபமாயிடுச்சு. முதல்ல என்னோட இந்த அவையில் இந்த விருதை பெற்றிருக்க விளக்கு அமைப்பு கொடுத்திருக்கக்கூடிய இந்த புதுமைப்பித்தன் விருதை பெற்றிருக்கக்கூடிய தமிழவன் அவர்களுக்கும் சந்துரு மாஸ்டர் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். கோணங்கி, பாவண்ணன், விட்டல்ராம் முதலிய மூத்த ஆளுமைகள் அடங்கிய இந்த அரங்குக்கு என் மாலை வணக்கங்கள். காலையில் அகர முதல்வன் வந்து ஒரு விஷயத்த சொன்னார். எனக்கு அப்போருந்து கொஞ்சம் பயமாகவே இருக்குது. முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து பலிபீடத்தில் தலையை கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்போ இருந்தே என் தலையை கழுத்தில் கத்தி வச்சிருக்க மாதிரி ஒரு பயம் இருக்குது. கோணங்கி மாதிரி ஒரு எழுத்தாளருக்கு அப்படிப்பட்ட ஒரு சொல் வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு நாங்களாம் அந்த அளவுக்கு தலையை கொடுத்த மாதிரியான அப்படி தோணலை. ஆனால் யோசித்து பார்த்தா முப்பத்தஞ்சு வருஷம் இலக்கியத்தில் தொடர்ந்து செயல்படுறது அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன செடியை வீட்டில் இருக்கிற இடத்துல நட்டு வச்சு அதை வந்து தினம் தினம் பார்த்து தண்ணி ஊற்றி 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 அது வளர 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 அது ஆடு மாடு கிடைக்காம பார்க்கணும், அதுக்கு பாதுகாப்பு பண்ணணும், ஒரு நாள் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. அது மாதிரி தொடர்ந்து அதை பேணி அது ஒரு பெரிய மரமாகி அது பூத்து கா காய் கனி வர்றதுக்கு வந்து ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பொறுமையோடவும் நிதானத்தோடவும் அப்புறம் அக்கறையோடவும் பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா வேணால் இதை அணுகியிருக்கேன் அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா கவனிக்காமல் விட்டான்னா அது வறண்டு போயிடும், கவனிக்காமல் விட்டான்னா ஆடு மாடு கடிச்சிரும், செத்து போயிடும். அப்படி இல்லாமல் அந்த செடியை வந்து நம்முடைய நாம் எப்படி வளர்கிறோமோ அதுவும் வளர்கிற மாதிரியான ஒரு சொந்த அக்கறையோட அதை பேணி வளர்த்த ஒரு நிறைவு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மரத்துக்கு கீழே நிற்கக்கூடிய ஒரு நிறைவும் இந்த முப்பத்தஞ்சு வருஷத்தில் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா எங்கள் வசந்தகுமார், தமிழினி வசந்தகுமார் தான் சொல்லுவார், இது இலக்கியத்தில் வந்து கையை காலை ஆட்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அவன் செத்து போனாலும் மறந்துடுவாங்க அப்படின்னு. அதனால் கையை காலையாவது ஆட்டிகிட்டே முப்பத்தஞ்சு வருஷமாக இருந்திருக்கோம். அதில் இப்போ முப்பது நாற்பது புக்கு எழுதி முடித்ததுக்கப்புறம் தான் காலையில் அகரமுதலன் சொன்ன மாதிரி வெளிச்சம் கிடைக்கல வெளிச்சம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தார்ல, அந்த முப்பது நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் அந்த முப்பது நாற்பது புக்கு எழுதுனதுக்கப்புறம் தான் அந்த வெளிச்சம் கொஞ்சமாவது விழற சூழலில் தான் தமிழ் இலக்கியம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வெளிச்சம் இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த விளக்கு விருது ஒரு முக்கியமான காரணம். சொல்லப்போனால் இந்த உறவு, இந்த அமெரிக்க தமிழ் அமைப்புக்கான உறவுங்கிறது இன்றைக்கி இல்லை. நான் எப்போ அந்த முதல் செடியை முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விதைச்சோமோ அன்னைக்கு ஆரம்பிச்சிருக்குங்கிறத நான் யோசித்து பார்த்தா தோணுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தருமபுரியில் ஜெயமோகனுடைய வீட்டில் வார இறுதிகளில் நண்பர்கள் சில பேர் சேர்ந்து உட்காந்து சில புத்தகங்கள் படிப்போம் அல்லது மொழிபெயர்ப்பு ஏதாவது பண்ணிகிட்ருப்போம். அந்த மாதிரியான தொடர்ந்து ஒரு சில மாதங்கள் அந்த மாதிரி நடந்துட்டு இருந்தது. அப்போது டிஎஸ் எலியட்டுடைய பாரம்பரியம் தனித்திறனும் அப்படிங்கிற ஒரு கட்டுரையை, பெரிய கட்டுரை, அந்த கட்டுரையை வந்து மொழிபெயர்த்தோம். நண்பர்கள்லாம் சேர்ந்து மொழிபெயர்த்து அதை படித்தோம். அந்த பாதிப்பில் நண்பர்கள் எல்லாரும் ஆளுக்கு ஒரு கட்டுரை எழுதணும். முதல் முதல்ல நான் எழுதின கட்டுரை அதுதான். அந்த கட்டுரைக்கு பெயர் வந்து கலாச்சாரம் என்றால் என்னன்னு எனக்கு நினைவு. அதை எழுதி அதோட நண்பர்கள் பகிர்ந்து கொண்டு அதோட விட்டுட்டோம். ஆனால் சில மாதங்கள் கழித்து அந்த அமெரிக்க நண்பர்கள் ஒரு சிறப்புதலை கொண்டு வந்தாங்க. அது என்ன சந்தர்ப்பம் அல்லது என்ன சிறப்புதல்னு எனக்கு நினைவில்லை. பாவண்ணன் சார் வழியாக வந்து அந்த கட்டுரை அந்த சிறப்புதலில் பிரசுரமாச்சு. அந்த பிரசுரமான இதழ் வந்து சேர்றக்கே பல ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதில் இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா, அந்த எழுதப்பட்ட கட்டுரைக்கு அந்த காலத்தில் அமெரிக்க டாலரில் ஒரு மதிப்பூதியம் வழங்கப்பட்டது எனக்கு. அது பாவண்ணன் சார் தான் என்கேஷ் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அப்படி தான் இந்த உறவு தொடங்குச்சுன்னு எனக்கு நினைவு. அதுக்கப்புறம் அவங்க எனி இந்தியன் பதிப்பகம் எனி இந்தியன் பதிப்பகம் தொடங்கப்பட்ட போது நிறைய புத்தகங்களை வெளியிட்டாங்க. பி கே சிவகுமாரனுடைய அட்லாண்டிக் கப்பால், அப்புறம் இவர் பாவண்ணன் சாருடைய துங்கபத்திரை, நதியின் கரையில், அப்புறம் வெங்கட் சாமிநாதனுடைய இன்றைய த தமிழக கலை இலக்கிய சூழல், இந்த மாதிரியான முக்கிய முக்கியமான புத்தகங்கள்லாம் அவங்க வெளியிட்டாங்க. அந்த சந்தர்ப்பத்தில் ஜெயமோகனும் நானும் சேர்ந்து எடுத்த நேர்காணல்கள் நிறைய, டி டிஆர் நாகராஜ், சச்சிதானந்தன், இந்த மாதிரியான நேர்காணல் அடங்கிய ஒரு தொகுப்பை வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு நண்பர்கள் யோசனையில் இலக்கிய உரையாடல்கள்ங்கிற பேரில் அந்த புத்தகம் வெளிவந்தது. அது எனி இந்தியன் புத்தகம் தான், எனி இந்தியன் பதிப்பகம் தான் அதை வெளியிட்டது. அந்த புத்தகம் அதுக்கப்புறம் மறுபதிப்பு கிடையாது. இன்றைக்கும் அது நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான உரையாடல்கள் அடங்கிய புத்தகம். அதுதான் என்னுடைய ரெண்டாவது சந்தர்ப்பம். அதுக்கப்புறம் விளக்கு விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அந்த செல்லப்பாவுக்கு கொடுத்த காலத்திலேருந்து பாவணனும் நானும் பேசிகிட்டு இருக்கும் பொழுது இந்த விருது யாருக்கு கொடுக்குறாங்க, இந்த நண்பர்கள் யாரெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தொடர்ந்து அவர் வழியாக செய்திகள் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பாவண்ணன் சாருக்கு அந்த விருது வழங்கப்பட்ட போது மதுரையில், அப்போ தான் முதல் முதல்ல அவர் அவரை பற்றி பேசுறதுக்காக விளக்கு மதுரைக்கு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் விட்டல்ராவ் சாருக்கு, ராஜேந்திரன் சார், ராஜேந்திர சோழன், இவங்க ரெண்டு பேர்த்துக்கு விருது வழங்கப்பட்ட போதும் உரையாற்றியிருக்கேன். அப்படி தான் அந்த விளக்கு அமைப்போட எனக்கு தொடர்பு ஏற்பட்டது. நாற்பது முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்கா போனவங்களுடைய சூழல், கணினித்துறையிலையோ அல்லது வேறு வேலை வாய்ப்புகளுக்கு இந்த போன போனவர்களுடைய சூழல் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய அமெரிக்கா போகக்கூடியவர்களுடைய சூழலுக்கு முற்றிலும் வேறுபட்டது. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய தொலைத்தொடர்பு வசதிகள் அன்றைக்கி கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் தொலைபேசியில் பேசுகிறதே வந்து மிகப்பெரிய சிரமமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் நாம் வந்து எவ்வளோ நேரம் வேணால் பேசலாம், நேரடியாக பேசலாம், காணொளி வசதிகள் இருக்குது. அதனால் இந்த தொலைவு அப்படிங்கிறத வந்து நிறைய குறைச்சிருச்சு. இந்த இன்றைக்கி இருக்கக்கூடிய தொலைத்தொடர்பு வசதிகள் வந்து நிறைய குறைச்சிருச்சு. ஆனால் அந்த காலகட்டத்தில் ஒரு ஒரு மாநிலத்திலேருந்து இன்னொரு மாநிலத்தில் இருக்கிறவங்களுடைய தமிழ் பேசக்கூடிய யாராவது இருப்பாங்களா அப்படிங்கிறத தேடி தேடி நண்பர்களோட தொடர்பு தொடர்பு ஏற்படுத்தி இப்படிப்பட்ட ஒரு சின்ன அமைப்பை ஏற்படுத்துறதுங்கிறதே மிகப்பெரிய காரியமாக இருந்திருக்கு அந்த காலகட்டத்தில். ஏன்னா அவங்களுடைய வேலைப்பளுவுக்கு நடுவில் இந்த மாதிரியான வேலைகளை செய்கிறது அப்படிங்கிறது. அப்புறம் புத்தகத்தை படிக்கிறது, குடும்பத்தோட பேசுகிறதுங்கிறது வேறு. அடுத்தது தமிழோட தங்களுடைய தமிழ் மேலே இருக்கக்கூடிய பற்றை, அந்த ஆர்வத்தை வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக சில வேலைகளையெல்லாம் செய்கிறதுங்கிறது. முதல்ல தமிழ் புத்தகம் படிக்கிறதுக்கே கிடைக்காது. திலீப் குமார் வந்து இங்கேருந்து பதிப்பகங்கள்கிட்டருந்து புத்தகங்களை கலெக்ட் பண்ணி கப்பல்லெல்லாம் அனுப்பிச்ச காலம் ஒன்றெல்லாம் உண்டு. அப்படி அந்த தமிழ் ஆர்வத்தை வந்து த அந்த இலக்கிய ஆர்வத்தை தொடர்ந்து பேணக்கூடிய வகையில் வந்து அந்த நண்பர்கள் தங்களுக்குள்ள புத்தகங்களை பரிமாறிக்கிறது, இது மாதிரியான சிறிய கூட்டங்களை போடுறதுங்கிற மாதிரியெல்லாம் இந்த அமைப்பு ஆரம்பிச்சிருக்கணும். அப்போது இந்த இலக்கிய உரையாடல்கள், அவங்க நண்பர்களுக்குள்ள இந்த உரையாடல்களை தொடர்ந்து பேணுவதற்காக சின்னதாக ஒரு இதழை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அவங்க திண்ணை அப்படிங்கிற அந்த இதழை திண்ணை இதழ் வந்தது அந்த அமெரிக்காவிலேருந்து முதல் முதல்ல. அப்போ தமிழ் எழுத்துருக்கள் அப்படிங்கிறதே வந்து ஸ்டாண்டர்டைஸ் ஆகலை. ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து யூனிகோடுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, யூனிகோடு வர்றதுக்கே எவ்வளோ வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி நாம் ஒரு ஃபாண்ட்டில் டைப் பண்ணால் அது இன்னொரு கம்ப்யூட்டரில் போனால் அது ஒர்க் அவுட் ஆகாது. அப்போது படைப்புகளை வாங்கி அதை மறுபடியும் தட்டச்சு பண்ணி அதை திருப்பியும் கொடுக்குற அளவுக்கு தான் அந்த திண்ணை இதழ்கள்லாம் அப்படி தான் ஆரம்பிச்சது. அப்படிப்பட்ட ஒரு இதழ் முதல் சொல்லப்போனால் வார இதழ், தமிழில் வந்த முதல் இணைய இதழ் வந்து திண்ணை தான். இன்றைக்கி தமிழ் இலக்கியம், சீரிய இலக்கியம் எல்லாமே இணைய இதழ்களில் தான் இருக்குது, மின்னிதழ்களில் தான் போயிட்டுருக்கு. அச்சு இலக்கியம் சிற்றிதழ்களை ரீப்ளேஸ் பண்ணது அப்படின்னு சொன்னோன்னா இணையதழ்கள் தான் நிறைய இருக்குது. இப்போது இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படிப்பட்ட ஒரு சாத்தியத்தை, அதாவது இந்த தொலைத்தொடர்பு, கம்ப்யூட்டர் சயின்ஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இந்த அறிவியலை தமிழ் இலக்கியத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிற இந்த தொலைநோக்கு பார்வை தான் வந்து இந்த இவர் இவர்கள் செய்த முக்கியமான தமிழ் தொண்டுன்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழ் இணைய இதழ்கள் எல்லாருக்கும் எல்லாருமே நன்றி கடனோடு நினச்சி பார்க்க வேண்டியது இந்த திண்ணை இதழை தான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தமிழ் இலக்கியம், சீரிய இலக்கியமே இன்றைக்கி வந்து மின்னிதழ்களை நம்பி தான் இருக்குது அப்படிங்கிற சூழலை உருவாக்கியிருக்கு. ஏன்னா இது இல உலகத்தில் எங்கில் எங்கெல்லாம் இருக்கக்கூடியவர்கள் படிக்கிறதுக்கு மட்டுமல்ல, எழுதக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த மாதிரியான ஒரு கணி தொலைத்தொடர்பு தொலைத்தொடர்பு தான் நமக்கு தந்திருக்கு. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நாம் வாசிக்கக்கூடிய புதிய களங்கள், அதாவது தமிழ்நாட்டுக்கு வெளியிருந்து இருக்கக்கூடிய வாழ்க்கையை எழுதக்கூடிய பல இணையர்கள் உலகத்தினுடைய பல்வேறு இடங்கள்லேருந்து எழுதக்கூடிய சாத்தியத்தை இந்த இணையம் தான் உருவாக்கியிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அந்த விஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, தொலைநோக்கு பார்வையை அந்த காலத்தில் இந்த திண்ணை இதழ் மூலமாக தான் இவங்க உருவாக்கி கொடுத்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ அமெரிக்காவுக்கு போனோம், சம்பாதிச்சோம், சௌகரியமாக இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நம்முடைய சந்ததிக்கு, தம்முடைய சொந்த சந்ததிகளுக்கு மட்டும் இல்லாமல் தமிழ் சமூக சமுதாயத்துக்கு இப்படி ஒரு வேலையை செய்யணும், தமிழ் இலக்கியத்துக்கு இப்படி ஒரு வேலையை செய்யணும்னு ஒரு மூணு மூணு நாலு பேர்த்தினுடைய மூளையில் அந்த யோசனை அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமான யோசனை அப்படிங்கிறது இன்றைக்கி திரும்பி பார்த்தா தெரியுது. ஏன்னா அவங்க வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஜம்ப்புன்னு சொல்லுவாங்களே, அது நடக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் அவங்க சின்ன சின்ன ஒரு பொறி இவனுக்கு எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா ஒரு விஷனாக மாறி இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி யோசித்து பார்க்கலாம். அந்த அளவில் வந்து இந்த அமைப்பு அது சின்ன லெவலில் எந்த பேரில் அவங்க ஆரம்பிச்சிருந்தாலும் சரி, அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியமாக இன்றைக்கி தோணுது. அப்படிப்பட்ட ஒரு செயல்பாடினுடைய தொடர்ச்சி தான் இந்த இது மாதிரியான விருதுகள். இந்த விளக்கு விருது அப்படிங்கிறது தமிழகத்தில் இருக்கக்கூடிய படைப்பாளிகளை கண்டறிந்து அவர்களை மேலும் பல பேர்த்துக்கு அறிமுகப்படுத்துகிற விதமாக ஒரு காரியத்தை அதை செஞ்சிட்ருக்கு. ஒரு முதல்ல புனைவு எழுத்தாளர்களுக்கு மட்டும் தொடங்கி அதுக்கப்புறம் புனைவு அல்லாத எழுத்தாளர்களுக்கும் இப்போ வந்து நுண்கலை பிரிவுக்கு, ஓவிய பிரிவுக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த விருது விரிவடைஞ்சிட்டே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தொண்ணூற்றி அஞ்சு செல்லப்பா, சீசு செல்லப்பாவுக்கு இந்த விருது முதல் முதல்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த பங்களிப்புகளை கொடுக்கக்கூடியவங்களுடைய பெயர்களை பார்த்தா தெரியும். இது ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஹெப்சிபா ஜேசுதாசனுக்கு விருது வழங்கப்பட்டது. அந்த சமயத்தில் காலச்சோழில் சுந்தரராமசாமி அவருடைய பத்தியில் எழுதியிருந்த சில வரிகள் எனக்கு நினைவுக்கு வருது. அமெரிக்காவில் வாழக்கூடிய ஒரு தமிழர் குழு இந்த மாதிரி விளக்கு அப்படிங்கிற அமைப்பு புதுமைப்பித்தன் பெயரில் ஒரு விருதை வழங்கிட்டு இருக்காங்க. அந்த விருதினுடைய தொகை இருபத்தி ஐந்தாயிரம். அப்போ வந்து தொ ரெண்டாயிரத்தி அஞ்சில் இருபத்தஞ்சாயிரம். அப்போ சாகித்ய அகாடமி விருதினுடைய தொகை நாற்பதாயிரம். அப்போ சாகித்ய அகாடமிக்கும் இதுக்கு வந்து பெரிய வித்தியாசம் இல்லை. ஒப்பீட்டளவில் பார்த்தா இந்த அமெரிக்க தமிழ் அமெரிக்க தமிழ் குழு அப்படிங்கிறது ஏழைகள் தான் தெரியுதுன்னு ஒரு ஆச்சரியக்குறி போட்டுட்டு, ஆனால் இந்த ஏழ்மை தகுதி வாய்ந்த எழுத்தாளர்களை தேர்ந்தெடுப்பதில் இல்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தார். அதாவது தொடர்ந்து எந்த விருது யாருக்கு வழங்கப்பட்டாலும் ஏதாவது ஒரு விமர்சனமோ அல்லது சலசலப்போ ஏற்படும். அப்படிப்பட்ட சலசலப்புகளோ விமர்சனங்களோ இல்லாமல் தகுதி வாய்ந்தவர்களை தொடர்ந்து தேர்ந்தெடுத்து இந்த அமைப்பு வழங்க வழங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது முக்கியமானது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி அஞ்சில் எழுதியிருந்தார். இன்றைக்கி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி பார்த்தாலும் அந்த தகுதியை விளக்கு அமைப்பு தொடர்ந்து பேணிட்டு இருக்குங்கிறது பெரிய சாதனை. ஏன்னா இன்றைக்கி ஒரு விருது அறிவித்த உடனே முதல் விஷயம் வந்து அதுக்கு ஒரு விமர்சனம் அல்லது சலசலப்பு, அதுக்கான எதிரான குரல்கள் விழுந்துகிட்டே இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஆட்சேபனைகள் இல்லாத ஒரு சில விருதுகளில் வந்து விளக்கு முதன்மையான ஒன்று அப்படின்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பிலிருந்து என்னுடைய இந்த இலக்கிய பங்களிப்புக்காக இந்த விருது, இந்த மாபெரும் படைப்பாளிகளுடைய வரிசையில் என்னுடைய பெயரை சேர்த்திருக்கிறது வந்து எனக்கு இந்த முப்பத்தஞ்சு வருஷமாக தலையை கொடுத்ததுக்கான ஒரு பெரிய பெருமதின்னு தான் நினைக்கிறேன். அதாவது அவங்க கத்தி வைக்கல பெரிய மாலையை போட்டு வாழ்த்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இந்த விருதுக்கு விருது விருதுடைய செயல்பாடுகளை பற்றியெல்லாம் எனக்கு பெருசாக நான் கேட்டுக்கிட்டது இல்லை. ஆனால் அதில் நடுவர் குழுக்களை மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். என்னை இந்த இதுக்காக பரிந்துரை செய்த நடுவர் குழுவில் இருந்த முக்கியமான விட்டல்ராவ் சார் இங்கே இருக்கார், ஸ்டாலின் ராஜாங்கம், ஓவியர் மோனிகா, இவங்க மூணு பேர்த்துக்கு என்னுடைய தனிப்பட்ட நன்றிகள். இந்த சந்தர்ப்பங்களில் சுந்தரமூர்த்தி சாரை பார்த்துருக்கேன், கோபால்சாமி சாரை பார்த்துருக்கேன். இவங்க எல்லாருமே அந்த அமைப்பில் இருந்துட்டு நிறைய முக்கியமான பணிகளை செஞ்சிட்ருக்காங்க. இது தவிர பி கே சிவகுமார், வெற்றிவேல், வெளி ரங்கராஜன் சார், இவங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு எழுத்தாளனாக நின்றுட்டுருக்கோம் அப்படின்னா நமக்கு முன்னாடி சில பேர் இந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க தான் நமக்கு ஆதர்சமாக இருப்பாங்க. அவங்கள பார்த்து தான் நம்ம வந்து இந்த தலையை கொடுக்குற வேலையை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்போம். அப்படிப்பட்ட ஆளுமைகள் தான் பாவண்ணன் இருக்கார், விட்டல்ராவ் சார் இருக்கார், கோணங்கி இருக்கார், ஜெயமோகன், அப்புறம் எங்கள் தமிழினி வசந்தகுமார், அவர் இன்னும் தலையை வச்சுட்டு தான் இருக்கார். அது மாதிரியான ஆளுமைகளுக்கு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி காலையில் என்னை பற்றி பேசிய நண்பர் மோகனரங்கன் அவர்களுக்கும் அகரமுதல்வன் அவர்களுக்கும் வந்திருந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். விளக்கமைப்புக்கு மீண்டும் நன்றிகள். வணக்கம்.
நன்றி எம்.கோபாலகிருஷ்ணன் அவர்களே. காலையில் அகர முதல்வன் சொல்லியிருந்தாங்க, ஒரு தேரடி காட்சியையே இலக்கிய தே தேர் இழுத்துட்டு போகிற காட்சியை நமக்கு கண் முன்னால் படுத்திருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக பலிபீடத்திலிருந்து மாலை வாங்கிய கதையையும் விளக்கு அமைப்பை சிறப்பித்து பேசியதும் இணையத்தின் மூலமாக அமெரிக்காவிலிருந்து தமிழர்கள் இயங்கும் சிறப்பையும் சொல்லி உங்கள் உரையை முடிச்சிருக்கிறீங்க. மனம் நிறைந்த நன்றி.